இந்த சமந்தாவுக்கு எப்படி ஊ சொல்றியா பெரிய ஹிட்டாச்சோ அந்த மாதிரி தமன்னாவுக்கு இந்த பாட்டு அமையும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த ஸ்டெப்ஸு, அந்த பாட்டோட ரிதம் எல்லாமே வந்து தாறுமாறாக இருந்துச்சு. ரஜினி வந்துட்டு போனால் கூட அதுவே வந்து ஒரு துள்ளலாக இருக்குது ரசிகர்களுக்கு. பட் அவ்வளோதான் காமிக்கணும், படத்தில் பெருசாக பார்த்துக்கிட்டோம். படம்னா அது எல்லாம் கலந்ததாக தானே இருக்கணும். ரஜினி படம்னா முழுக்க முழுக்க ரஜினியே இருந்தாருன்னா எப்படி நம்மளால் ரசிக்க முடியும்? அதில் வந்து வேற ஒருத்தர் வரணும். ஒரு எம்ஜிஆர் படத்துலேயே இந்த மாதிரி ஐட்டம் டான்ஸ் எல்லாம் தனியாக இருக்கும் இல்லையா? அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த கொள்ளை கூட்டத்தை முறியடிக்கிறதுக்காக மாறு வேஷத்தில் உள்ளே போவார். அப்போ இவங்கெல்லாம் கூட வருவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அது ஒரு ஃபார்முலாவாகவே ரஜினி வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுப்பார் கூட நடிக்கிறவங்களுக்கு. நான் மட்டுமே வரணும்னு அவர் எந்த காலத்துலையும் நினைக்கவே மாட்டார். நிறைய ஆர்டிஸ்ட்டுகளுக்கு ஸ்பேஸ் கொடுத்து, இப்போ நீங்கள் நீலாம்பரி கேரக்டர்லாம் நீங்கள் காலம் முழுக்க மறக்க முடியாத ஒரு கேரக்டராக இருக்கும். ரஜினி நினச்சிருந்தா அங்கே இருக்குது இங்கே இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு ரகடான கேரக்டர் ஒன்று பண்ணுறாரு. இன்னொன்று, வழக்கமான ஒரு ஃபார்முலா கதையாக அது இருக்காது. ஏன்னா தனுஷ் இப்போ எடுத்திருக்கிற முடிவு என்னென்னா, வழக்கமாக படம் பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி நம்ம பண்ணவே கூடாது. எல்லா படத்துலையும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கணும்.
ஓகே சார், இந்த தனுஷ் வந்து லியோவில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இன்னொரு பெயர் அடிபட்டுச்சு, ராம்சரண் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன கேமியோ வராருன்ட்டு.
ரொம்ப கஷ்டம் அது, அதுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, ராம்சரண் இருக்கிற ரஜினி படத்தில் ஒரு பிரபாஸ் வரணும் அல்லது கமல் படத்தில் வரணும்னா அதுக்கு சாத்தியங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் பெரிய லெஜண்டு. இன்றைக்கி விஜயெல்லாம் இன்னைக்கு வளர்ந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்காரே தவிர இவங்கெல்லாம் காலகாலமாக தெலுங்குல போய் விளையாட்டு வந்தவங்க அவங்க.
AramNaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் valaipechu anthanan அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளாச்சு சார் பார்த்து.
ஆமாம்.
அதற்குள்ள சமூக வலைதளங்களில் பல சினிமா செய்திகள் அப்படியே உலாவிக்கிட்டு இருக்குது. இதில் எதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கலாம்னு தான் அழைச்சிருந்தோம் சார். முதல்ல நேற்று ரஜினி ஜெயிலர் படத்துலேருந்து காவாலா சாங் வந்தது.
ம்.
சாங் எப்படி இருக்குது? உங்கள் மண்டக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கா?
இந்த சமந்தாவுக்கு எப்படி ஊ சொல்றியா பெரிய ஹிட்டாச்சோ அந்த மாதிரி தமன்னாவுக்கு இந்த பாட்டு அமையும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த ஸ்டெப்ஸு, அந்த பாட்டோட ரிதம் எல்லாமே வந்து தாறுமாறாக இருந்துச்சு. படத்தில் ரஜினி நிறையா வருவார்னு நான் எதிர்பார்த்தேன். ஆனால் ரஜினியை கொஞ்சமாக காமிச்சிட்டு தமன்னாவை அதிகமாக காமிச்சிருக்கிறாங்க. பட் அது முத நாளே சொல்லிட்டாங்க, தமன்னா சாங்கிற மாதிரி தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க அவங்க. முழுக்க முழுக்க தமன்னா ஃபோட்டோ போட்டு தான் போட்டிருந்தாங்க. பட் இந்த வருஷத்தின் ஒரு சூப்பர் ஹிட் பாடலாக அது அமையும் நிச்சயமாக.
நம்ம ரீசெண்ட் டைமில் நிறைய வாட்டி கூட நம்ம பேசியிருந்தோம் சார், ஹீரோயினுக்கு பெரிய இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது இல்லை தமிழ் சினிமா.
ம்.
ஆனால் இங்கே ஒரு சூப்பர் ஸ்டார் நடிச்சிருக்காரு, அவருக்கு ஒரு சிங்கிள் ட்ராக் விடுவாங்க, அவரை முன்னிலைப்படுத்தி. ஆனால் அதெல்லாம் தவிர்த்து ஒரு ஹீரோயினுக்கு விட்டுருக்காங்களே, இந்த சினிமாவுடைய ஒரு புது முயற்சியை எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் நிஜமாகவே நீங்கள் கேட்குற மாதிரி ஒரு பெரிய ஸ்டார் நடித்த படத்தில் அவர் சம்மந்தப்பட்ட காட்சிகளை தான் முதல்ல ரிலீஸ் பண்ணுவாங்க. ரசிகர்கள்லாம் அதுதான் ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இது ஏன் அப்படி பண்ணாங்கங்கிறது நமக்கு தெரியல. பட் அந்த படத்து அந்த காட்சியில் வந்து சின்னதாக ரஜினி வந்துட்டு போனால் கூட அதுவே வந்து ஒரு துள்ளலாக இருக்குது ரசிகர்களுக்கு. பட் அவ்வளோதான் காமிக்கணும், படத்தில் பெருசாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறாங்களோ என்னவோ தெரியல. பட் எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கும். நமக்கு அது தெரியலன்னா கூட அவங்களுக்கு ஒரு கால்குலேஷன் இருக்கும் இல்லையா? அதுதான்.
அதே மாதிரி பாட்டுமே நீங்கள் சொன்ன மாதிரி ஊவான்டாவா சாங் மாதிரி ஒரு ஐட்டம் சாங் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பாட்டாக இருக்குது. சூப்பர் ஸ்டார் படத்தில் இந்த ஒரு பாட்டை வச்சு தான் மார்க்கெட்டிங் பண்ணணுமா அப்படின்னு சமூக ஒரு சில நெட்டிசன்கள்லாம் கருத்து தெரிவிச்சு வராங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு படத்துக்கு தேவையானதாக பார்க்குறீங்களா, அல்லது நெல்சன் ஒரு புது முயற்சி கையில் எடுத்திருக்காரா?
அப்படி எடுத்துக்க முடியாதுங்க. ஒரு படம்னா அது எல்லாம் கலந்ததாக தானே இருக்கணும். ரஜினி படம்னா முழுக்க முழுக்க ரஜினியே இருந்தாருன்னா எப்படி நம்மளால் ரசிக்க முடியும்? அதில் வந்து வேற ஒருத்தர் வரணும், ஒரு தனியாக ஆடணும், காமெடி பண்ணணும், எல்லாமே இருக்குது. இப்போ விஜய் படமாக கூட இருந்தால் அதில் விஜய் மட்டும் வந்து படம் முழுக்க பேசிகிட்டே இருந்தாருன்னா நம்ம ரசிப்போமா? அப்படி கிடையாது. அதனால் தமன்னா வந்தால் நம்ம ரசிக்க போகிறோம், அவ்வளோதான். இதில் என்ன இருக்குது?
அழகாக இருந்தால் பார்த்து ரசிச்சுக்கோங்க, இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
அவ்வளோதான், அவ்வளோதான். அந்த காலத்தில் எம்ஜிஆர் படத்துலேயே இந்த மாதிரி ஐட்டம் டான்ஸ் எல்லாம் தனியாக இருக்கும் இல்லையா?
அப்படி
அப்போ பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த கொள்ளை கூட்டத்தை முறியடிக்கிறதுக்காக மாறு வேஷத்தில் உள்ளே போவார். அப்போ இவங்கெல்லாம் கூட வருவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க. அது ஒரு ஃபார்முலாவாகவே ஒரு படத்துலலாம் இருக்கும். இதில் இவர் வேறு ஜெயிலருங்கிறாங்க. இப்படி ஏதாவது இப்படி ஃபார்முலா மேக்கிங்காக இருக்கா என்னன்னு தெரியல. எல்லாம் படம் பார்த்தா தான் தெரியும். ஆனால் நிறையா ஆர்வத்தை கிரியேட் பண்ணியிருக்கு.
யூஸ்வலாக ஏதாவது ஒரு சக்ஸஸ் பண்ணும்போது ஒரு பார்ட்டி சாங் மாதிரி வைப்பாங்களே, அந்த சாங்கில் ஒரு ஹீரோயின் என்ட்ரியான ஒரு சாங்காக இருக்கும். பட் இந்த முயற்சி நீங்கள் பாராட்டுறதுக்கு
இல்லை, எல்லாத்துக்கும் மேலே ரஜினி வந்து நிறைய ஸ்பேஸ் கொடுப்பார் கூட நடிக்கிறவங்களுக்கு. நான் மட்டுமே வரணும்னு அவர் எந்த காலத்திலையும் நினைக்கவே மாட்டார். நிறைய ஆர்டிஸ்ட்டுகளுக்கு ஸ்பேஸ் கொடுத்து, இப்போ நீங்கள் நீலாம்பரி கேரக்டர்லாம் நீங்கள் காலம் முழுக்க மறக்க முடியாத ஒரு கேரக்டராக இருக்கும். ரஜினி நினச்சிருந்தா அங்கன இருக்குது இங்கன இருக்குன்னு சொல்லியிருக்கலாம். பட் அவருக்கு தெரியும் இந்த கேரக்டர் பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் நம்ம வந்து பவர்ஃபுல்லாக இருப்போங்கிறது அவருக்கு தெரியும். ஸோ அதனால் இப்போ தமன்னாவுக்கு ஏன் அவ்வளோ ஸ்பேஸ் கொடுக்குறாங்க, அந்த பாடல் வந்து அது வரணுமா ரஜினி விட்டுட்டு அப்படின்லாம் நீங்கள் கேட்குறீங்களா? ரஜினியின் ஒப்புதலோடவே இது நடந்திருக்கும்.
வில்லன் பவர்ஃபுல்லாக இருந்தால் தான் எதிர்த்தடிக்கிற ஹீரோக்கு அந்த மாஸ் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க சார்.
ஆமாம் ஆமாம்.
ரஜினி சார் ஜெயிலர் படம் அப்படி இருக்கட்டும் சார், அந்த லியோ திரைப்படம் குறித்து பல ஒரு வதந்திகளும் வருது. படம் இன்னும் ஷூட்டிங் முடியலை, இன்னும் அடுத்து காஷ்மீர் போயிருக்காங்கன்னு சொன்னீங்க. இதில் வந்து அந்த அனுராக் கஷ்யப் இறஞ்சிருக்காரு அப்படின்னு சொன்னீங்களா, அதே போல் தனுஷ் அவர்களும் உள்ளே வர்றாரு. மொட்டை அடித்ததே அதுக்காக தான். நீங்கள் சேப்பா கிரவுண்டில் வந்து லோகேஷ் கூட உட்காந்து படம் ஐ மீன் மேட்ச் பார்த்தார்லே, அது எதுக்காக தெரியுமா அப்படின்லாம் ஒரு செய்தி வருது. லியோவுடைய ஸ்டேட்டஸ் என்ன சார்?
தனுஷ் திருப்பதியில் மொட்டை அடித்து ரெண்டாவது நாள் அவர் படப்பிடிப்பை அவர் ஆரம்பிச்சிட்டார். நடுவில் எங்கே ஒரு லியோவுக்கு போனார்? ஸோ அதெல்லாம் இப்போ எல்லாமே கிளப்பி விடப்படுகிற தகவல் தானே தவிர தனுஷ் வந்து அந்த படத்தில் இல்லவே இல்லை, அதற்கான தேவையும் இல்லை. இப்போ படத்தில் அவ்வளோ பேர் இருக்காங்க.
தனுஷை வந்து சார் ஒரு சீன் வந்துட்டு போங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இல்லை தனுஷ் தான் அதுக்கு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் வேறொரு இடத்துல அவர் ராஜாவாக வாழ்ந்துட்டுருக்காரு, இங்கே வந்து இதுக்கு ஒரு கூஜாவாக இருக்கணும் அவர். அதனால் அது எந்த வகையிலும் பொருத்தம் இல்லாத ஒரு வதந்தி அது.
இதில் அந்த டைரக்டர் அனுராக் இணைஞ்சிருக்கார் இல்லையா சார், அவர் என்ன திடீர்னு, ஏன்னா ஆல்ரெடி இங்கே இருக்கவர்களுடைய பட்டியலே பெரிய பட்டியலாக இருக்குது, திடீர்னு கடைசி நேரத்தில் இதை இணைவதற்கான காரணம் என்ன சார்?
அவர் ஒரு பெரிய ஆச்சரியமுங்க. இந்த இப்போ பெரும்பாலும் இந்த பாலிவுட்டு படத்தில் டாப்பில் இருக்கிறவங்க, ஒரு ஸ்டாராக இருந்தாலும் சரி, ஒரு டைரக்டராக இருந்தாலும் சரி, பெருசாக தமிழ் சினிமா மேலெல்லாம் அவங்க வந்து கருத்தெல்லாம் வைக்க மாட்டாங்க. தமிழ் சினிமாவே எப்போவுமே வந்து மதராசிங்கிற ரேஞ்சில் தான் பார்த்துருக்குறாங்க. பட் அதை தாண்டி நடுவில் கமல்லாம் போய் அங்கே பெரிய கிட்டெல்லாம் கொடுத்துருக்குறாரு, ரஜினியெல்லாம் போய் கிட்ட கொடுத்துட்டு வந்திருக்காரு, அது வேறு. ஆனால் அவர்களுடைய பார்வை நம்ம மீது எப்படி இருக்குங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவிலேருந்து நிறைய தமிழ் படங்களை பார்த்து அவங்களுக்கு அப்பப்போ வந்து பாராட்டுகள் அள்ளி கொட்டிக்கிட்டே இருக்கிற ஒரு நபர் வந்து அனுராக் காஷ்யப். நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி தமிழில் வந்த பல ஹிட்டு படங்களை அவர் பார்த்துட்டு பாராட்டியிருக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் பற்றி பேசும்பொழுது ரொம்ப பிரமாதமாக பேசிட்டார். என் வாழ்நாளில் ஒரு சாவறதுக்குள்ளே ஒரு முறையாவது ஒரு காட்சியில் ஒரு படத்தில் நடிச்சிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது லோகேஷ் கனகராஜுக்கு அடடா இப்பேற்பட்ட ஒரு பாராட்டு, அதுவும் அவ்வளோ பெரிய டைரக்டர், நம்ம வந்து அவர் சொன்ன மாதிரி ஒரு காட்சியில் அவர் நடிக்க வச்சுருவோம் அப்படின்னு அவருக்கு தோணியிருக்கும். ஏன்னா அவ்வளோ நட்சத்திர கூட்டம் அதில் இருக்கும் பொழுது இவர் எதுக்குங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா? பட் இருந்தாலும் ஏற்கனவே அவர் நடித்த இமைக்கா நொடிகள்லாம் இங்கே மிகப்பெரிய ஹிட்டு. அதனால் வாங்க சார் ஒரே ஒரு காட்சி வந்துட்டு போங்கன்னு கூப்பிட்ருக்கலாம்.
ஓகே சார், இந்த தனுஷ் வந்து லியோவில் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இன்னொரு பெயர் அடிபட்டுச்சு, ராம் சரண் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சின்ன கேமியோ வராருன்ட்டு. தெலுங்கு ஹீரோக்கள் இது மாதிரி ஒரு சின்ன கேமியோக்காக வந்து தமிழ் படங்களில் பண்ணுற அளவுக்கு ஃபஸ்ட்டு முன் வருவாங்களா சார்?
ரொம்ப கஷ்டம் அது, அதுக்கு வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இன்னொன்று ராம்சரண் இருக்கிற ஹைட்டுக்கு அவரெல்லாம் இங்கே வந்து ஒரு விஜய்க்காகவோ அல்லது லோகேஷ் கனகராஜோ வர வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நீங்கள் பெரிய அளவு பணம் கொடுத்தோம் வந்துட்டார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அதை தாண்டி வச்சுருக்கிறாரு. அப்போ விஜயும் அவரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். விஜய்க்காக அவர் உயிரை கூட கொடுப்பாரு, அவருக்காக இவரும் உயிரை கொடுப்பாரு அப்படின்னா ஓகே, ஒரு சீன் வந்துட்டு போகணும்னு சொல்லலாம். அதுவும் கிடையாது. லோகேஷ் கனகராஜ், ramcharan வந்து லோகேஷ் கனகராஜ் படத்தில் நடித்து தான் அவர் ஒரு பெரிய இடத்துக்கு வரணுங்கிற அவசியம் இப்போ இல்லை. அப்போ லோகேஷ் கனகராஜை ப்ரைஸ் பண்ணி வர வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ கதைக்காக வராருன்னா அப்படிப்பட்ட கதையெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அதிகபட்சம் ஒரு சீன் வரப்போகிறாரு. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன கட்டாயம் இருக்குங்கிறது தான் நம்முடைய கேள்வி. நிச்சயமாக அதுவும் வந்து ஒரு ரூமரில் தான் வருது.
ஓகே, இது ஒரு விளையாட்டுத்தனமான ரூமராக இருந்தாலும் இதற்கு பின்னாடி ஒரு சின்ன ஒரு அரசியலாக எடுத்தால் தெலுங்கு படங்கள் தான் அதிக பாக்ஸ் ஆஃபீஸ் பண்ணுறது. ஒரு பொதுவாக சமூக வலைதளத்தை சண்டை வந்தாலே தமிழ் சினிமா வர்சஸ் தெலுங்கு வரும்போது சார், இப்போ தெலுங்கு படங்களில் தமிழ் ஹீரோக்கள் போய் நடிக்கிறாங்க. கமல்ஹாசன் சாரே வந்து ஒரு 15-20 நாட்களுக்காக ஒரு பெரிய தொகை வாங்கிட்டு போய் நடிக்கிறார் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் அது மாதிரி அங்கே இருக்க தெலுங்கு நடிகர்கள் அந்த பணத்திற்காக வந்து தமிழ் சினிமாவில் நடிக்க முன் வருவாங்களா, அல்லது அந்த சினிமாவை நேசிச்சாவது வருவாங்களா?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை நாளைக்கு ரஜினி இருக்கார், ரஜினி படத்தில் ஒரு பிரபாஸ் வரணும் அல்லது கமல் படத்தில் வரணும்னா அதுக்கு சாத்தியங்கள் நிறையா இருக்குது. ஏன்னா இவங்கெல்லாம் பெரிய லெஜண்டு. இன்றைக்கி விஜயெல்லாம் இன்றைக்கி வளர்ந்து ஒரு இடத்துக்கு வந்திருக்காரே தவிர இவங்கெல்லாம் காலகாலமாக தெலுங்குல போய் விளையாட்டு வந்தவங்க அவங்க. ஸோ அதனால் இவர்களை பற்றிய பிரமிப்பு அவங்களுக்கு இருக்கும். அதனால் வந்து அவங்க ஒரு கேமியோ பண்ணலாம் வாங்கன்னா நிச்சயமாக வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது. பட் இப்போ அதற்கு அடுத்த கேட்டகரி நடிகர்களோடு அவங்க இணைஞ்சு வருவாங்களாங்கிறது ஒரு சந்தேகம்தான். பட் இப்போ கமல், ரஜினி ரெண்டு பேருமே ஆல் இண்டியா ஸ்டார். அவங்க மேலே வந்து அடுத்த தலைமுறைக்கு ஒரு பிரமிப்பு எப்பவுமே இருக்கும். அந்த பிரமிப்பின் காரணமாக அவங்க நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ் இண்டஸ்ட்ரியை விட தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய இடத்துல தான் இருக்குது எப்போவுமே. பிஸ்னஸ்ஸு வாரியாகவும் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆனால் தமிழ் சினிமா அதை நோக்கி வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி அந்த அளவுக்கு போய் பிடிக்கலனாலும் அதை நோக்கி வேகமாக போயிட்டுருக்கு. அதையும் நம்ம மறுப்பதற்கு இல்லை.
ஓகே சார், இப்போ சொல்லும்போது இங்கே நம்ம வந்து எல்சியூ லோகேஷ் கனகராஜ் அப்படின்னு ஒரு இயக்குனரை கொண்டாடுறோம். அதே மாதிரி அங்கே வந்து பிரசாந்த் நீல் கேஜிஎஃப் வெற்றி படம் கொடுத்தாரு. சலார் படத்தோடைய டீசர் வந்தது. இதுவுமே அவங்க ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த கேஜிஎஃப்ல வந்து அந்த கோல்டு மைல் சொன்னா இருக்கட்டும், அதெல்லாம் இப்படியே சலாரில் வந்துச்சு, அதை டீகோட் பண்ணாங்க. டைம் காலைல டீசர் வந்து ஒரு 5:12 அந்த மாதிரி ஒரு டைம் வச்சு விட்டாங்க சார். அதுதான் கேஜிஎஃப் ராக்கி பாய் கடலில் விழுந்த நேரம், இப்படிலாம் மேட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த யூனிவர்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்போ சினிமாவில் வரவேற்கப்படுற ஒரு விஷயமா மாறிக்கிட்டு இருக்கா இது?
எனக்கு அது ரொம்ப காமெடியாகவே இருக்குது. நான் ரொம்ப நாளாக அதை அப்படி தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒரு படம்னா அது ரொம்ப இலகுவாக போய் பார்க்கணும். ஒன்றும் தெரியாத ஒருத்தனும் அந்த படத்தை பார்த்தான்னா என்னமோ இருக்குன்னு ரசிச்சுட்டு வரணும்.
புரியல.
எல்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் பார்த்தா கூட அதே மனநிலையோடு ரசிச்சுட்டு வரணும், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் கோனார் தமிழ் உரையெல்லாம் போட முடியாது. முன்னெல்லாம் ஒரு பாடத்திட்டம் இருந்ததுன்னா அதுக்கு கோனார் தமிழ் உரைன்னு ஒரு விளக்க உரை போடுவான். இப்போ என்ன ஒவ்வொரு படத்துக்கும் அப்படி கொடுக்க முடியுமா என்ன? நம்ம இப்போ நீங்கள் சொல்கிறது இந்த 5-12ங்கிறதெல்லாம் உலகத்தின் மிகச்சிறந்த அபத்தம். ஏன்னா அதை ஒருத்தன் உட்காந்து அதை டீகோட் பண்ணி அதில் 5-12 விழுந்தார், இது 5-12க்கு ரிலீஸ் பண்ணுறாங்கங்கிறதெல்லாம் எவ்வளவு வேலை இல்லாமல் இருக்காங்கங்கிறது தான் நம்ம நினைக்க வேண்டியதாக இருக்குது.
அவங்க அதே ஒரு ஓட்டாவே போடுறாங்க சார். இந்த டைம் வந்து அதே டைமை 2 ஆப்ஷன் தரேன் உங்களுக்கு, நீங்கள் 5:12 செலக்ட் பண்ணலாம், இல்லாட்டியும் 5:12 செலக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஓட் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் ஒரு புதுவிதமான ஒரு ட்ரெண்டாக இருக்குது.
இல்லை, எதையாவது ஜிமிக்ஸ் பண்ணி மக்கள்கிட்ட போய் சேர்க்கணுங்க. அதுதான் இவங்களுடைய முதல் அஜெண்டா. அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா கோடிகளை அள்ளி கொட்டுறாங்க, திரும்பி எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அப்போ ஏதாவது ஒரு ஜிமிக்ஸ், ஒரு வித்தை பண்ணி அதில் ஒரு கவனத்தை ஈர்த்து, இப்போ நம்ம பேசுகிறோம் இல்லையா, அதை உட்காந்து 5 நிமிஷமாக பேசிகிட்டு இருக்கோம், இதை உருவாக்கி அந்த படத்துக்கு ஒரு அட்ராக்ஷன் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். அதை நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது, பட் அபத்தமாக இருக்குது, அவ்வளோதான்.
ஓகே சார், நம்ம லியோ பற்றி பேசிகிட்டு இருந்தோம் சார். ஷூட் ஷெடியூல் வந்து ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்க, இங்கே சென்னையோட முடியுதுன்ட்டு. அதற்கு பிறகு நீங்கள் காஷ்மீர் கிளம்பி போனதா சொன்னீங்களே, அது எது சார்ந்த காட்சிகள் எடுப்பதற்காக? அது ஷூட் முடிஞ்சதா சார்? அது
முடிஞ்சது. என்னென்னா பேட்ச் ஒர்க்குக்காக போயிருக்காங்க. எப்போவுமே எல்லா படத்துக்குமே பேச்சு ஒர்க்கு நடக்கும். எல்லாம் அப்படியே எடிட் பண்ணி பார்க்கும்பொழுது அங்கே ஒரு ஷாட்டு மிஸ் ஆகிருக்கும், ஏதாவது இந்த இடத்துல ஒரு ரெண்டு டைலாக் சேர்த்தா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஸோ அப்போ அந்த நேரத்தில் டக்குன்னு வாங்க அங்கே போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு கிளம்புவாங்க. ஸோ அதுதான் அந்த எடிட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து விட்டு போன காட்சிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்க்கறதுக்காக அப்படி போனது தான் காஷ்மீருக்கு.
ஓகே சார், இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் எந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறாரு அப்படிங்கிற ஒரு கைதி 2 பண்ணித்தரக்கூடிய கமிட்மெண்ட்டில் இருக்கார். ரஜினி அவர்கள் கூப்பிட்டதுனால அந்த படம் பண்ணித்தர வேண்டிய, இதற்கு நடுவில் தெலுங்குலேருந்து ஒரு அழைப்பு வந்தது, ஆல்ரெடி கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. இப்போ நான் அதற்கு முன்னாடி ஒரு கேள்வி கேட்டேன், அங்கே ஒரு கேஜிஎஃப் வச்சு ஒரு யூனிவர்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க சார் அப்படின்ட்டு. இந்த சமயத்தில் லோகேஷ் கனகராஜையும் அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு தெலுங்கு சினிமாவை இன்னும் வளர்க்க முயற்சி செய்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது சார்.
லோகேஷ் கனகராஜ் போய் தான் தெலுங்கு சினிமா வளர்க்கணுன்னா ஒன்றும் கிடையாது.
இருக்கிற ஹைப்புக்கு மேலே ஒரு ஹைப் ஏற்றுற மாதிரியா?
நிச்சயமாக ஹைப் இருக்கும், அதை நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் இவர் போய் தான் அங்கே வளர்த்தணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ இவர் ஏற்கனவே அங்கே பெரிய தொகை ஒன்று அட்வான்ஸாக வாங்கியிருந்தார். டேட்டு வந்து கொடுக்காம தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இந்த ரஜினி கமிட்மெண்ட்டுங்கிறது திடீர்னு அவரே எதிர்பார்க்காது. இப்போ லோகேஷ் கனகராஜே எதிர்பார்க்காத ஒரு காம்பினேஷனாக அது அமைஞ்சு போச்சு. ரஜினிங்கும் போது எல்லாருக்குமே ஒரு ரஜினியோட ஒரு படம் பண்ணுங்கிறது கனவாக இருக்கும். நீங்கள் அசிஸ்டன்ட் டைரக்டருக்கு பல பேரை நீங்கள் கூப்பிட்டு நாளைக்கு நீங்கள் பெரிய டைரக்டர் ஆகிட்டா யாரை வச்சு படம் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஜினி பேரை தான் முதல்ல சொல்லுவான். ஸோ அது வந்து ஒரு ஒரு இதாகவே இருக்கும், ஒரு லட்சிய வெறியாகவே இருக்கும். அப்போ லோகேஷுக்கு அந்த அழைப்பு வந்து தானாகவே வரும்பொழுது அது இதை கொஞ்சம் இன்னும் தள்ளி வைக்கலாமேங்கிற ஒரு எண்ணம் ஆட்டோமேட்டிக்காகவே வரும். இன்னொன்று வந்து தமிழ் படங்கள்லேயே இயங்குனவங்களுக்கு தெலுங்குங்கிறது வந்து ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு மாற்று மொழி தானே. ஸோ இப்போ அங்கே போகிறத விட நம்ம லாங்குவேஜில் படம் பண்ணுறதுங்கிறது முதல் ஆப்ஷனாக இருக்கும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து இதுக்கடையில் சன் பிக்சர்ஸ் தான் அந்த படத்தை பண்ண போகிறாங்க. லோகேஷ் கனகராஜை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி இம்மிடியேட்டாக கூப்பிட்டு ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டாங்க போட்டுருக்கு, ரஜினி, லோகேஷ், சன் பிக்சர்ஸ். அது இந்த போன வாரம் தான் நடந்ததாக சொல்கிறாங்க.
ஓகே சார், இப்போ கண்டிப்பாக அடுத்ததாக ரஜினிகாந்தை வச்சு தான் படம் பண்ண போறாரு அப்படி தானே சார்? இப்போ நான் ரஜினி இதற்கு பிறகு அந்த ஞானவேல் படத்தை நடிக்கிறார், அதற்கு பிறகு தானே சார் இந்த படம் நடிக்க முடியும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இவர் இதை முடிச்சுட்டு அந்த படத்துக்கு முன் தயாரிப்புகள் இருக்கு இல்லையா? எப்படி நெல்சன் வந்து பீஸ்டில் மாட்டினாரா அந்த மாதிரி மாட்ட தயாராக இருக்க மாட்டார்ல அவர். இந்த படத்தையும் முடிச்சுட்டு இதனுடைய வெற்றியை பார்த்துட்டு அதற்கப்புறம் அந்த படத்துக்கு உட்காந்து ஒர்க் பண்ணி முடிப்பதற்கும் அவரும் ஞானவேல் படத்தை முடிச்சு வரத்துக்கும் சரியாக இருக்கும். அதனால் லோகேஷனுடைய அடுத்த படம் மேக்சிமம் இந்த விஜய் ரஜினி படமாக தான் இருக்கும்.
ரஜினி படமாக தான் இருக்கும். இவ்வளோ நேரம் இவ்வளோ விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டு ரொம்பவே நன்றிகள் சார்.
ஆமாம், மகிழ்ச்சி.